Guys, welcome to Positive Therapy Tamil channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகா கந்தசஷ்டி விரதத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மகா கந்தசஷ்டி விரதம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ரெண்டாம் தேதி அக்டோபர் மாதத்துலேருந்து ஆரம்பிக்குது. அதாவது வர புதன்கிழமையிலேருந்து நமக்கு மகா கந்தசஷ்டி விரதம் ஆரம்பிக்குது. ஸோ இருபதாம் தேதி திங்கக்கிழமை நமக்கு தீபாவளி வருது. இருபத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அமாவாசை. இருபத்தி ரெண்டாம் தேதி தான் பிரதமை திதி வருது. ஸோ அன்னையிலேருந்து தான் நமக்கு கந்த சஷ்டி ஆரம்பிக்குது. இருபதாம் தேதி தீபாவளி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையே நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்டு முடித்து வீடெல்லாம் சுத்தம் பண்ணிடுங்க. திங்கக்கிழமையில சாயங்காலம் தான் அமாவாசை ஆரம்பிக்குது. அன்னைக்கு நிறைய பேர் வீட்டில் மகாலட்சுமி பூஜை நிறைய பேர் வீட்டில் பண்ணுற பழக்கம் இருக்குது. ஒருவேளை பண்ணுறவங்களாக இருந்தால் திங்கக்கிழமையும் சாப்பிட வேண்டாம். இல்லை அன்னைக்கு வந்து கண்டிப்பாக பண்ணுவோம், நாங்கள் வந்து மகாலட்சுமி பூஜைலாம் பண்ண மாட்டோம், ஆனால் கந்த சஷ்டி விரதம் மட்டும் இருக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க தீபாவளி அன்னைக்கு பல பேர் நான்வெஜ் சமைச்சு சாப்பிடுவாங்க. ஸோ நீங்கள் சமைச்சு சாப்பிடணும்னு ஆசைப்பட்டால் அன்னைக்கு ஒரு நாள் சாப்பிட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணிடுங்க. நீங்கள் விரதம் இருக்க போகிறதுக்கு ஒரு நாள் முன்னாடியிலேருந்து நான்வெஜ் சாப்பிடாம இருந்தால் ரொம்ப நல்லது. ஸோ செவ்வாய்க்கிழமை அமாவாசை வர்றதுனால அன்னைக்கு நீங்கள் நான்வெஜ் சாப்பிடாம இருங்க, ரொம்ப நல்லது. இப்போ நம்ம கந்த சஷ்டி விரதத்தை எப்படி இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு நிறைய பழக்கங்கள் இருக்குது. அதாவது மிளகு விரதம், பால் விரதம், பால் பழம் விரதம், அதே மாதிரி காலையில் ஒரு வேளை மட்டும் உணவு உட்கொள்வது, இல்லைனா மதியானம் மட்டும், இல்லைனா நைட்டு மட்டும். ஸோ இந்த மாதிரி பல பேர் பல விரதத்தில் இருப்பாங்க. சில பேர் வந்து காப்பு கட்டியிருப்பாங்க, சில பேர் வந்து எதுவுமே சாப்பிடாம தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருக்கிறது, இளநீ மட்டும் குடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய விரத முறைகளை கடைபிடிப்பாங்க. முதல்ல உங்கள் உடம்புக்கு எது செட் ஆகும் அப்படின்றத நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஸோ அதன்படி தான் நீங்கள் விரதத்தை உட்கொள்ளணும். மகா கந்தசஷ்டி விரதம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப பெரிய விசேஷமான விரதம். இந்த முருகருக்கு வந்து வருஷந்தோறும் நிறைய நாட்கள் வந்து விரதம் நாட்கள் வருது. சஷ்டி, கிருத்திகை, தைப்பூசம் இந்த மாதிரி எல்லாம் வந்தாலும் இந்த மகா கந்தசஷ்டி விரதம் இந்த ஏழு நாட்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான நாட்கள். அந்த ஏழு நாட்கள் நீங்கள் என்ன வேண்டுனாலும் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அது குழந்தைக்காக மட்டும் அப்படின்றது கிடையவே கிடையாது. பேர் கந்தசஷ்டி விரதம் அப்படின்னாலே அது வந்து குழந்தைக்காக மட்டும்தான் இருக்கிறது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது அப்படி இல்லை. நீங்கள் என்ன கேட்டாலும் அது கிடைக்கும். ஒரு வேலை வேணும்னு கேட்டாலும் கிடைக்கும். இல்லை ஒரு வீடு வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், உங்கள் பொண்ணோ பையனோ யாராவது கல்யாணம் ஆகாமல் இருந்தால் அவங்களுக்கு கல்யாணம் ஆகணும், ஏதாவது நோயிலிருந்து விடுபட்டு வரணும் அப்படின்னு இருந்தால், அந்த மாதிரி கடன் பிரச்சனை எக்கச்சக்கமாக உங்களுக்கு என்ன தேவை இருக்கிறதோ அதிலிருந்து நீங்கள் வெளியே வரணும்னு நினைக்கிற எந்த விஷயமா இருந்தாலும் இந்த ஏழு நாட்கள் முருகருக்கு நீங்கள் விரதம் இருந்து நீங்கள் இந்த சஷ்டிக்கு விரதம் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது அடுத்த சஷ்டிக்குள்ளே எல்லாமே நிறைவேறிடும். உங்களுக்கு என்ன இருக்கோ அதுக்கு நீங்கள் வேண்டி விரதம் இருந்தால் அது கண்டிப்பாக நிறைவேறும். விரத முறை அப்படின்ற பார்த்தீங்கன்னா மிளகு விரதம். மிளகு விரதம் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு மிளகு, அதாவது ஃபர்ஸ்ட் டே அதுவுமா ஒரு மிளகு தான் ஃபுல்லாக சாப்பிடணும். இரண்டாவது நாள் ரெண்டு மிளகு, மூணாவது நாள் மூணு மிளகு, அந்த மாதிரி ஏழு நாட்களும் ஏழு மிளகு வச்சு சாப்பிடணும். நிறைய பேர் வீட்டில் கலசம் வச்சு கும்பிடுற முறையும் இருக்குது. ஸோ கலசம் வச்சு கும்பிடுறவங்க கலசம் வச்சு கும்பிடலாம். இல்லை நீங்கள் வந்து நார்மலாக விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நார்மலாக விரதம் இருக்கலாம். காப்பு கட்டிக்கிறவங்க கோவிலில் போய் காப்பு கட்டிப்பாங்க. அதே வந்து முடிகிற அன்னைக்கும் கோவிலில் தான் போய் காப்பு கலட்டணும். மாலை போடுறவங்க இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. விரதத்தில் வந்து இந்த மிளகு விரதம் அப்படின்றது ரொம்ப கடுமையான விரதம். அந்த விரதம் இருக்கிறவங்க யார்கிட்டையும் பொதுவாக பேசவே கூடாது. அந்த நாட்களில் நீங்கள் வந்து வீணாக வாக்குவாதமோ எந்த சண்டையோ அந்த மாதிரி எந்த செயலுமே ஈடுபடக்கூடாது. இந்த விரத நாட்களில் நீங்கள் முழுக்க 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 முருகரை மட்டும்தான் மனசில் நினச்சிக்கணும். அதாவது அந்த ஏழு நாட்களும் உங்களால் முருகருக்கு கவசத்தை படிக்கலாம். அதாவது கந்த சஷ்டி கவசத்தை படிக்கலாம். இந்த மாதிரி கந்தகுரு கவசம் அந்த மாதிரி நிறைய இருக்குல்ல முருகர் சம்பந்தமாக, அந்த மாதிரி சம்மந்தப்பட்டதை நீங்கள் அன்னைக்கு படிக்கலாம். உங்கள் மனசு முழுக்க நீங்கள் என்ன சொல்லணும்னா ஓம் சரவணபவ, ஓம் முருகா, இந்த மாதிரி முருகர் மந்திரத்தை மட்டும்தான் காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் உண்மையாக ஒரு விரதம் இருந்து அது எனக்கு சரியாகணும்னு நம்பி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நிறைவேறும். விரத நாட்களில் கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கக்கூடாது. அதே மாதிரி சுத்தமாக தான் இருக்கணும். பாய் போட்டு தான் கீழே படுக்கணும். தலாகாணி கூட வச்சுக்காம படுக்கிறது ரொம்ப சிறப்பு. வயசானவங்க, ரொம்ப முடியாதவங்க இருக்கீங்க, அவங்க வந்து நான் விரதம் இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் மாத்திரை போடுறீங்க, நீங்கள் வந்து ஏதாச்சும் டேப்லெட்ஸ் எடுத்துருக்கலாம். ஸோ ரெகுலராக எடுக்கிறவங்களா இருந்தீங்கன்னா உங்களால் என்ன முடியுமோ அந்த விரதத்தை மட்டும் மேற்கொள்ளுங்க. ஏன்னா கடவுள் வந்து இறங்கி வந்து நீ இதெல்லாம் பண்ணாதான் உனக்கு நான் பண்ணுவேன் அப்படின்னு யாருமே சொல்லலை. இதெல்லாம் நம்மளாக ஏற்படுத்தின ஒரு முறை தான். ஸோ அது இருக்கிறதுனால நமக்கு ஒரு நல்ல விஷயம் கிடைக்குது அப்படின்றது ரொம்ப சிறப்பான ஒன்றுன்றதுனால நம்ம வந்து அதை காலங்காலமாக பின்பற்றிட்டே வரோம். ஸோ நீங்கள் வந்து காலையில் உங்களால் முடியும் அப்படின்னா சாப்பிட்டுட்டு மதியானம் நைட்டு சாப்பிடாம இருங்க. இல்லை என்னால் அந்த மாதிரி இருக்க முடியாது அப்படின்றவங்க காலையிலையும் லை நைட்டும் வந்து ஒரு லைட்டான ஒரு டிஃபன் மாதிரி சாப்பிட்டுட்டு மதியானம் சாப்பாடு சாப்பிடுங்க.
மிளகு விரதம் இருக்கவங்க ஏழு நாட்கள் அந்த ஏழு மிளகு சாப்பிடும் போதும் ஒவ்வொரு மிளகு எடுக்கும் போதும் சாமி கிட்ட வச்சு பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் சாப்பிடணும். அதே மாதிரி பால் மட்டும் குடிச்சிட்டு நான் இருக்க போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க சொம்பு முழுக்க பாலை எடுத்து சாமி கிட்ட வச்சு நெய்வேத்தியம் பண்ணிட்டு பூஜை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் அந்த பாலை உட்கொள்ளணும். இளநீ விரதம் இருக்கவங்களும் அதே மாதிரி தான். ஒரு இளநீ வாங்கி ஒரு சொம்பு முழுக்க ஊற்றி வச்சுட்டு சாமிக்கு வச்சு நெய்வேத்தியம் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்து நீங்கள் குடிங்க. நீங்கள் வந்து நிறைய பேர் பாலும் பழமும் மட்டும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அதாவது பாலும் பழமும் சாப்பிட்லாம் அப்படின்றதுக்காக அப்பப்போ சாப்பிட்டுட்டே இருக்கக்கூடாது. உங்களுக்கு எப்போ பசிக்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் பசிக்குது இந்த டைமில் சாப்பிட்டா நமக்கு ஓகேவாக இருக்குன்ற மாதிரி தோணும்ல, ஸோ அந்த டைமில் ஒரு ரெண்டு வாழைப்பழம் கொஞ்சோண்டு ஒரு கிளாஸ் பால் எடுத்து நீங்கள் குடிச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணலாம். இல்லை நிறைய பேர் வந்து காலையிலையும் நைட்டும் ஸ்கிப் பண்ணிடுவாங்க, சாப்பிட மாட்டாங்க. மதியானம் மட்டும் சாமிக்கு எல்லாம் விரதம், அதாவது காலையில் எழுந்து பூஜை எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் மதியானம் அந்த நேரத்தில் சாப்பாடு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரியும் விரத முறை இருக்கலாம். ஆனால் எந்த விரதம் இருந்தாலும் கண்டிப்பாக தண்ணி குடிச்சே ஆகணும். தண்ணி அப்படின்றது தீட்டு கிடையவே கிடையாது, எந்த ஒரு இதுவுமே அதுக்கு கிடையாது. தண்ணி நீங்கள் கண்டிப்பாக குடிக்கணும். நீங்கள் மிளகு விரதம் இருந்தாலும் தண்ணி குடிக்கலாம், பால் பழம் விரதம் இருந்தாலும் தண்ணி குடிக்கலாம். எந்த விரதம் இருந்தாலும் தண்ணிக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. நீங்கள் தண்ணியை கண்டிப்பாக குடிக்கலாம், குடிச்சு தான் ஆகணும். ஸோ உங்களுக்கு ஒரு அளவுக்கு பசி கண்ட்ரோல் பண்ண முடியும், உங்களுக்கு பசிக்கிற மாதிரி இருக்குன்றப்ப கூட நீங்கள் கொஞ்சமாக தண்ணி குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பாலும் பழமும் சாப்பிட்டுட்டு நீங்கள் கூட இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களால் என்ன முடியுமோ, உங்கள் உடம்புக்கு என்ன முடியுமோ அந்த விரதத்தை மட்டும் உட்கொள்ளுங்க. இருக்கணும்னு ஆசைப்படுறவங்க. இதில் முக்கியமாக கர்ப்பிணி பெண்களும் பாலூட்டும் தாய்மார்களும் கண்டிப்பாக விரதம் இருக்கவே கூடாது, நீங்கள் இருக்க வேண்டாம். ஏன்னா குழந்தைக்கு பால் கொடுக்கறது தான் ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி கர்ப்பமாக இருக்கவங்க நிறைய டேப்லெட்ஸ் எடுத்துப்பாங்க. ஸோ அவங்களுமே வந்து இருக்கவே வேண்டாம். நீங்கள் வந்து அடுத்த வாட்டி கண்டிப்பாக இருந்துக்கோங்க, இந்த தடவை நீங்கள் இருக்க வேண்டாம். வயசானவங்க இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்க வந்து லைட்டாக டிஃபன் ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு அவங்க இருக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். ஃபஸ்ட்டு நம்ம உடம்பு தான் நமக்கு முக்கியம், அதுக்கப்புறம் தான் அடுத்து விரதம் எல்லாமே. ஸோ நீங்கள் விரதம் இருக்கும்போது உங்கள் மனசுக்குள்ளே எப்பயுமே முருகர் மந்திரத்தை மட்டும்தான் சொல்லிக்கிட்டே இருக்கணும். ரொம்ப சுத்தமாக இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் காலையிலையும் சாயங்காலமும் குளிக்க பாருங்கள். அதே மாதிரி பூஜை அப்படின்றது காலையில் எழுந்தோடனே பண்ணுங்க. குளிச்சுட்டு வந்து சாயந்தரமும் எப்போ நீங்கள் ஆஃபீஸ் விட்டு ஆஃபீஸ் போகிறவங்க இருப்பாங்க, ஸோ ஆஃபீஸ் விட்டு வீட்டுக்கு வரீங்களா, ஒரு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சாமிக்கிட்ட போய் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிங்க. இந்த நாட்களில் தயவு செஞ்சு நீங்கள் வந்து சண்டை போடுறதோ, வீண் வம்புக்கு போகிறதோ, இல்லை தேவையில்லாத வார்த்தைகள் பேசுகிறதோ அந்த மாதிரி எதுவும் வச்சுக்க வேண்டாம். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நினச்சி விரதம் இருங்க. முழுக்க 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 அந்த முருகரை நம்பி நீங்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே நல்ல காரியமாகவே நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் நினச்சதும் உடனடியாக உங்களுக்கு நடக்கும். நிறைய பேர் முருகருக்கு விரதம் இருந்து குழந்தை பிறந்திருக்கு, கல்யாணம் ஆகியிருக்கு, ஒரு வேலைக்காக இருந்தவங்களுக்கு வேலை கிடச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் அனுபவத்தில் உண்மையாக நடந்திருக்கு. ஸோ நம்பி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்குமே அதுவும் கிடைக்கும், கண்டிப்பாக நடக்கும். ஸோ ஓம் முருகா நம்பி நீங்கள் முருகரை நம்பி இருங்க. எப்பயுமே முருகரோட மந்திரத்தை மட்டும் ஜபிச்சுக்கிட்டே இருங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி நீங்கள் புதன்கிழமை காலையில் இந்த விரதம் வந்து உங்களுக்கு ஆரம்பிக்குது. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை இருபத்தி எட்டாம் தேதி தான் இந்த விரதம் நமக்கு நிறைவடைகிறது. அன்னைக்கு தான் முருகரோட திருக்கல்யாணமும் நடக்குது. ஸோ பாதி பேர் ஆறு நாட்கள் தான் இருப்பாங்க. பட் ஏழு நாட்கள் இருக்கிறது ரொம்ப சிறப்பான ஒன்று. முருகருக்கு சூரசம்ஹாரம் முடியும்ல, முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் வீட்டில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் போயிட்டு குளிச்சுட்டு வந்து அதுக்கப்புறமா சாமிக்கிட்ட போய் விளக்கேற்றுங்க. ஏழு நாட்கள் இருக்கிறது ரொம்ப சிறப்பான ஒன்று. அதே மாதிரி அன்னைக்கு திருக்கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்கள் வீட்டில் நீங்கள் சமைச்சி முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுருப்பீங்கள, நீங்களும் முருகரோட கல்யாணத்தை பார்க்க முடிஞ்சால் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஏதாவது கோவிலில் அது சிறப்பாக பண்ணாங்க அப்படின்னா நீங்கள் அங்கே போய் கல்யாணத்தை பார்த்துட்டு வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் அதுக்கப்புறம் சாப்பாடு போட்டு சாப்பிட்டுட்டு அந்த விரதத்தை அதோடு முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் நினச்ச எல்லாமே ஒன்று ஒன்றா நடக்க ஆரம்பிக்கும். உங்களோட வாழ்க்கையிலையும் நல்ல மாற்றத்தை நீங்களும் உர உணர்வீங்க. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதை தவிர்த்து உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் அதை கமெண்ட் செக்ஷனில் வந்து கண்டிப்பாக கேளுங்க, நான் க பதில் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.